இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் தளபதி விஜய் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் லியோ படத்தில் நடிச்சிட்டு வராங்க. ஆல்ரெடி லியோ படத்துலேருந்து ஒவ்வொரு நாளும் புது புது அப்டேட்டுகள் வந்து வெளியாகிருக்கு. இப்போ வந்து லியோ படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாகிருக்கு. ஸோ அதான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரீசெண்டாக லியோ படத்தோட அதிகாரப்பூர்வ ப்ரொமோ வீடியோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து பெற்றது. இந்த நிலையில் லியோ படத்தோட கதை இதுதான் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆல்ரெடி லியோ படத்தில் தளபதி விஜயோட தம்பியை கொன்னதுனால தளபதி விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டராக வந்து மாறுவாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருந்தது. இப்போ என்ன புது தகவல்னு பார்த்தீங்கன்னா, கைதி விக்ரம் படங்களை போலவே இந்த படமும் போதைப் பொருளை மையமாக வச்சு உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சர்வதேச அளவில் போதை கடத்தலை மையமாக வச்சு தான் இந்த படத்தை வந்து த்ரில்லராக எடுக்க போகிறதா வந்து இப்போ சூப்பரான ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இந்த தகவல் வந்து தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.